அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதிகால பரிகார கோயிலை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அவங்க பிறந்துட்டாலே அவங்க வாழ்க்கையில் எப்பவுமே விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்கிட்ட ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் பூஜை போட்டு கொடுத்தாங்கன்னா அந்த பூஜை நல்லா வரும். ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு செய்யும் தொழிலாக இருக்கட்டும், முன்னோருடைய ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அந்த விசாகத்துக்கு உண்டான அதிதேவதையை நாம் கும்பிடணும் அப்படிங்கிறது முறை உண்டு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? விசாகம்னா நம்ம நெல் அரிசி எல்லாம் சலிச்சு எடுக்கக்கூடிய முறந்தான் விசாகம். இந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் யார் பிறந்துக்கிறாங்களோ அவங்க வீட்டில் ஒரு முறம் ஒன்று வீட்டில் இருக்கணும் எப்போவுமே. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தர்மம் பண்ணுவாங்க. தர்மம் பண்ணாங்கன்னா அரிசி பருப்பு காய்கறி எது கொண்டு வந்தாலும் கையில் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த முறத்தில் கொண்டு வந்து அவங்களுக்கு என்ன ஒரு உடம்புல ட்ரெஸ் இருக்குது அதில் வாங்கிக்குவாங்க. இல்லை ஏதாவது ஒரு பை கொண்டு வந்திருப்பாங்க, அதில் வாங்கிக்குவாங்க. விசாகம் என்பது முறையான வழிபாடுகளை தேடும். ஆனால் தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாமே வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமான யோகமாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க லைஃப்பில் பெரிய தேட கிடைக்காத ஒரு செல்வம். நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணுங்கிறதுக்காகவே அந்த யோகம். அப்போது அந்த ஜாதக ரீதியாகவே அவங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் அசுர வளர்ச்சியும் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவங்களுக்கு ஒரு 7 வருஷம் ஒரு 6 மாதம் 10 நாள் தாயோட கர்ப்பத்தில் விசாக நட்சத்திரத்தினுடைய இருப்பு திசை இருக்குன்னு வைங்க. அப்போ அந்த விசாக நட்சத்திரத்தில் ஒரு 7 வருஷத்துக்குள்ளே அது குழந்தையிலேயே விசாகம் போயிடும், அந்த குரு திசை போயிடும். அதுக்கடுத்து சனி 19 வந்துடும். 19 ஒரு 7 26. இந்த 26 வயசுங்கும் போது கல்யாண காலமாக இருக்கும். அப்போது இந்த குருக்கு அடுத்தது சனி, சனிக்கு அடுத்தது புதன். இந்த புதன் திசை அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த புதன் திசையில் தான் அவங்க லைஃப்பில் இடம் வாங்கிறது, வீடு வாசல் கட்டுறது, தொழில்துறை அமைக்கிறது எல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகம்தான். அப்போ குடும்பத்துக்குள்ளே எல்லா யோக பாவத்தை ஏற்படுத்தி இந்த சமுதாயத்துக்கு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பெரிய முயற்சி எடுத்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறது விசாகம் 4ஆம் பாதம்.
அதுக்கும் துலா ராசி தான் வரும். இந்த துலா ராசி பார்த்திங்கன்னா நீதி தேவதை சனி என்பது நீதிமான். அந்த இடத்துல ஜாதகத்தில் யாராவதுக்கு யோகம் வந்தால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் உருவாகும். பின்னாடி எற்காலத்தில் 32 வயசுக்கு மேலே இடம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே அமைஞ்சுக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் அசுர வளர்ச்சி உருவாகும். அவங்க குடும்பத்துக்கு தேவையானது அத்தனை யோகமும் வேலை செய்யும். அப்போது அந்த ஜாதகத்தில் கிடைச்ச ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பாருங்கள், இதெல்லாம் தான் தெய்வத்தினுடைய பவர். அப்போ Vishakha Nakshatra 4ஆம் பாதத்தில் பிறந்தால் அவங்களுக்கு பிறக்கும்போது குரு திசை, வளரும்போது சனி திசை, அவங்களுடைய வாழ்ந்துட்டு இருக்கிற திசை வந்து புதன் திசையில் தான் அவங்க லைஃப்பை உணருவாங்க. இது எல்லாம் தான் ஜாதகத்தில் நம்மளுக்கு தேட கிடைக்காத செல்வம். அந்த குடும்பத்துக்கு தேவையானது அத்தனையும் அவங்க வாங்கி போடுவாங்க. அவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே கரெக்டாக செய்வாங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் எந்த காரியமும் இயங்காது. அதனால் விசாகந்தான் முறை ப்ளஸ் முறை. அப்போ ஜாதகத்தில் அந்த முன்னோருடைய சாபம், அந்த கர்மா, அந்த தோஷம் இது எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க. இதுக்கு ஜாதகத்தில் வந்து அந்த யோகங்கள் இருப்பதனால மட்டும்தானே, அந்த முன்னோருடைய ஆசீர்வாதத்தினால தான் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. தெய்வத்துடைய சப்போர்ட்டு எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. அப்போ ஜாதக ரீதியாகவே உங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள் என்ன ஒரு சொத்து சம்பாரித்து வச்சுருந்தாலும் அவங்க ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். தாய் தந்தையை கடைசியில் மதித்து தான் வாழுவாங்க. முருகர் எவ்வளவு தான் கோவிச்சிட்டு போனாலும் கடைசியில் சிவன் கிட்ட தான் வந்து மன்னிப்பு கேட்டார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி போய் நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் தான் முருகனுக்கே பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாச்சா. அப்போ கடைசியில் அப்பா தான் பரிகாரம் பண்ணி விட்ருக்காரு. அப்போ இது எல்லாமே ஜாதகத்தில் எழுதப்பட்ட விதி தானே. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்கு கடைசி வரைக்கும் கூட இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். பேரும் புகழும் மகிழ்ச்சி சந்தோஷம் நிம்மதியை கொடுக்கும். இது எல்லாம் தான் ஜாதக ரீதியாக நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது. அதே போல் அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகும். அவங்களுக்கு பாருங்கள், சொந்த வந்த தாய் உள்ள மேலே நல்லா பாசமாக இருப்பாங்க. பாசத்துக்காக இவங்க இயங்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கே தெரியாது. அந்த காலத்தில் முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் எதையாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதவே மனசில் வச்சுக்கிட்டே காலை ஓட்டுவாங்க.
இதெல்லாமே ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயந்தான். அவங்களுக்கு எப்போவுமே பாருங்க, அவங்க ஜாதகத்தில் விசாகத்தில் பிறந்தா திருச்செந்தூர் முருகருடைய ஆசீர்வாதம். அவங்க வீட்டில் எப்போவுமே வந்து ஒரு சேவல் கொடி போட்டு ஒரு மஞ்சள் துணியில் வீட்டு மேலே பறக்க விட்டாலே முருகருடைய தேவஸ்தானம் மாதிரி உங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். அதெல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் யோகம். ஏடா வீடு வாசல் சொத்து சோகம் தொழில் எல்லாமே இறைவனுடைய அருளால் எழுதப்பட்ட விதி தான். அவங்க பாருங்கள், அந்த காலத்தில் பாரம்பரியமான வார்த்தைகளை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி பொழைச்சாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, அவங்க அதை பற்றி இந்த பாரம்பரியத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வந்துடும். தெய்வத்துக்கு தேவையானது அத்தனை செய்வாங்க, தானம் தர்மம் பண்ணுவாங்க. அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்திடும். பூர்வீகத்தினுடைய சாவங்கள் வந்து விமோச்சனமாகுது. அதில் தெய்வத்தினுடைய யோகங்கள் வேலை செய்யும். எடுத்த காரியங்கள் ஜெயமடைவாங்க. அவங்க முன்னோருடைய ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க காலை ஓட்டுவாங்க. இவங்க தாத்தா பாட்டை முப்பாட்டை கொள்ளுப்பாட்டை இப்படி எல்லாமே கொண்டு போவாங்க. அவங்க வம்சாவளியில இருந்து வந்த கலெக்ஷன் தான் இந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு. அப்போ வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் தேடி வச்சு இந்த பூலோகத்தில் அவங்க நல்லா வாழணுங்கிற எண்ணம் அவங்க ஜாதகத்தில் பிறக்கும் போதே எழுதப்பட்டது. அப்போ கண்டிப்பாக விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் துலா ராசியில் பிறந்திருக்கிறவங்க எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்ம முன்னோடி போகாமல் அந்த காரியத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்குகளையும் அவங்க செய்வாங்க. நல்ல காரியங்களுக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. தெய்வத்துடைய சப்போர்ட்டுகள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் பேரும் புகழை சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது இவங்க ஜாதகத்தில் பாருங்கள், தெய்வத்தினுடைய சப்போர்ட்டுகள் எல்லாமே உள்ளே வந்துடுதா? மனிதனுடைய சப்போர்ட் உள்ளே வந்துடுது, தெய்வத்தோட சப்போர்ட் உள்ளே வந்துடுது, கடவுளோட அனுகிரகம் உள்ளே வந்துடுது. எல்லாத்தையும் வாங்கிட்டு இவங்க ஜம்முன்னு வாழுவாங்க. இது எல்லாமே ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயந்தான். அதனால் இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இன்றைக்கி என்ன ஒரு பதிவு கொடுக்க போகிறோம்னா, கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் ஆனந்த பத்மநாத சுவாமிகள் அந்த கோவிலை கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். உலகத்திலேயே எத்தனையோ அந்த காலத்து ராஜாக்கள் வாழ்ந்த இடத்துல இந்த ஆலயத்தை அமைச்சாங்க. அந்த ஆலயத்திலேருந்து வரக்கூடிய எல்லா யோகத்தையுமே அவங்க தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அந்த கோவிலில் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தால் எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகும். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி நம்ம கீழே போயிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆதிகால பரிகார புத்தகம் ஒன்று எழுதியிருக்கேன். இது உலகத்துக்கு 1736 கொண்ட புத்தகம். இந்த புத்தகம் உலகத்தில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. வீட்டுக்கே டோர் டெலிவரி வரும்.
அது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். திருப்பூரில் ஜாதகம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூர். இது எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகமும் உங்களுக்கு கிடைக்கும், ஜோதிடமும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்பதிவு செஞ்சு வச்சிங்கன்னா கிடைக்கும் என்று சொல்லி, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.